கோவையில் பரமேஸ்வரன் குளத்திலிருந்து விவசாயிகளின் போர்வையில் சில ஏஜென்ட்டுகள் முறைகேடாக மண் எடுத்து விற்பனை செய்ததை நியூஸ் செவன் தமிழ் அம்பலப்படுத்தியது. இந்த செய்தி வெளியான சில மணி நேரங்களிலேயே அந்த பகுதியில் கிராம நிர்வாக அதிகாரி கலைவாணி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டுள்ளார். இதுகுறித்து நேரடி தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், சொல்லுங்க, வண்டல் மண் முறைகேடாக அள்ளப்படுவதை தடுக்க என்னென்ன நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டிருக்கிறது? இது குறித்ததான தகவல்களை பதிவு செய்யுங்க பிரசாந்த்.
தற்போது நம்மளோட இருக்கக்கூடிய அந்த தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட பரமேஸ்வரன் குளத்தில் சட்ட விதிமுறைகளை மீறி மண் மண் அள்ளப்படுவது, வண்டல் மண் மற்றும் கேவல் மண் அள்ளப்படுவதாக தற்போது நேரலை செய்து வந்தோம். அதன் அடிப்படையிலே தற்போது இந்த குளத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்துக்கு மேற்பட்ட லாரிகள் விதிமுறைகளை மீறி மண் அள்ளினார்கள். தற்போது இங்கு நம் செய்தி ஒளி எதிரொலிப்பு காரணமாக தற்போது விஏஓ கலைவாணி மற்றும் உதவியாளர் காளிராஜ் தலைமையில் தற்போது ஒரு குழு வந்து தற்போது இந்த இடத்தில் இருக்கக்கூடிய முறைகேடாக விதிமுறைகளை மீறி மண்ணள்ளிய அனைத்து லாரிகளையும் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மட்டும் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது விஏஓ உதவியாளர் காலை கலைவாணி தற்போது கலை காளிராஜ் தற்போது நம்மிடையே இருக்கிறார். அவருக்கு கேட்போம். சார் வணக்கம். இப்போ யா எதன் அடிப்படையில் நீங்கள் வந்தீங்க? என்ன மாதிரியான வண்டிகளை சிறைப்பிடிக்கிற காரணம் என்ன சார்?
வண்டிகள் பிடிக்கிற காரணம் தாசில்தார் அனுப்பிவிட்ருக்காருங்க. அதாவது ஆர்டர் இருந்தால் எடுக்க சொல்லுங்கள், ஆர்டர் இல்லைன்னா போக சொல்லிடுங்கன்னு சொன்னார்.
என்ன மாதிரி ஆர்டர்லாம் இருக்கணும் சார்?
அது சர்வே நம்பர் இருக்கணும். ஆர்டரில் வந்து சர்வே நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன் பின்னு சர்வே நம்பர் போட்டிருக்கணும்.
ஆ சார், இப்போ ஒரு இப்போ
தேவராயபுரம் கிராமம், தேவராயபுரம் கிராமம் சர்வே எண் அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன் பின்னு சர்வே நம்பர் இருக்கணுங்க.
இப்போ இப்போ டிராக்டர் அள்ளணும்னா கிட்டத்தட்ட ஒரு யூனிட் தான் அள்ளணும். அது அது அதான் விதி. ஒரு மண்ணில் இருந்து அள்ளணும் விதி. இப்போ கிட்டத்தட்ட இந்த டிப்பர் லாரிகள் அஞ்சு யூனிட் இருக்கும். அந்த அஞ்சு யூனிட் லாரிகள்லாம் இப்போ என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படுது?
அது வந்து எங்கெங்க எனக்கு மேலதிகாரி தான் எடுக்கணும். நான் அதை சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. தாசில்தார் ஆர்டிஓ அவங்க தான் பேசிக்க, அவங்க தான் நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ இந்த சிறைப்பிடிக்கப்பட்ட லாரிகளை எங்கே எடுத்துகிட்டு போக போறீங்க?
சரி பண்ணி எல்லோரும் இங்கேயே நிறுத்திட்டேன். இந்த ஒன்று தான் லோடு போட்டாங்க, லோடாக நிறுத்திட்டேன்.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லாரிகள்லாம் இருந்துச்சு.
அது எம்டி வண்டி.
இல்லை இல்லை நாங்கள் நேரடிப்படுத்திருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அத்தனை வண்டிகளுமே மண் அள்ளி தான் போட்டுச்சு. கிட்டத்தட்ட இது போன்ற டிப்பர் லாரிகள் அஞ்சு யூனிட் அள்ளிட்டு போயிருந்தாங்க. தற்போது அந்த லாரிகள்லாம் மண்ணோட தான் போச்சு. அது போன்ற லாரிகள் என்ன நடவடிக்கை?
அது நாங்கள் நான் வரும்போது நான் அந்த லாரிகள் மண் இல்லை, அதனால் எம்டி வண்டியில் நான் தாட்டி விட்டேன். ஆர்டரோடு வந்து எடுங்கன்னு சொல்லியாச்சு.
கோபால், தற்போது பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் இல்லாமல் வண்டி முறைகேடாக விதிகள் மீறி த மண்ணள்ளிய டிப்பர் லாரிகள் மற்றும் அனைத்தும் சிறைபிடிக்கப்பட்டு தற்போது விஏஓ உத்தரவின் அடிப்படையில் தற்போது அனைத்து லாரிகளுமே சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சியில் நீங்கள் நேரடியாக பார்க்கிறீங்க. அனைத்து லாரிகளுமே மா மா விஏஓ, அதாவது இந்த போய் ஊரா தேவராயபுரம் ஊராட்சி உட்பட்ட விஏஓ தற்போது தாசில்தார் உத்தரவின் அடிப்படையில் இங்கே நேரடியாக வந்து அனைத்து லாரிகளும் சிறைபிடிக்கப்பட்டு முறையாக விதிமுறைகள் இல்லாமல் சட்ட எந்த சட்ட அனுமதி எதுவுமே இல்லாமல் தற்போது முறைகேடாக இந்த லாரிகள் அனைத்துமே மண்ணள்ளிய காட்சிகளை நாம் அமல்படுத்தியது. தற்போது விஏஓ நேரடியாக வந்து கலாயம் மேற்கொண்ட அடிப்படையில் தற்போது அனைத்து லாரிகளும் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறது. கோபால்,
பிரசாந்த், இப்ப அடுத்தபடியாக முறைகேடாக ஏஜென்ட்டுகள் மணல் அள்ளி வரும் சூழலை தற்பொழுது நியூஸ் செவன் தமிழ் வெளிக்கொண்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அங்கிருக்கும் மக்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், அது குறித்தும் சொல்லுங்க பிரசாந்த்.
தற்போது இந்த பகுதியில் நம்ம நேரடியாக கலாய்வு விவசாயிகளுடைய கோரிக்கையின் அடிப்படையில் நேரடியாக கலாய்வு மேற்கொண்டோம். அதன் அடிப்படையிலே தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நம்ம நேரலை செய்த அடிப்படையில் இங்கே விஓ அனைவருமே இங்கே தற்போது இந்த இடத்திற்கு வந்து அம்பலப்படுத்தின அடிப்படையில் விவசாயிகள் அனைவருமே இந்த லாரிகள் அனைத்தையும் முற்றுகையிட்டாங்க. தற்போது அவர் விவசாயி ஒருவரிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். தொடர் இப்போ தொடர்ச்சியாக தற்போது இந்த நேர நேரடியாக நம்ம கலவை மேற்கொண்டு இந்த இடங்களில் விதிகள் விதிகள் விதிமுறைகளை மீறி தற்போது நம்ம மண்ணெடுக்கக்கூடிய அனைத்து லாரிகள் சிறைபிடிக்கப்பட்டது. இப் இது போன்ற நடவடிக்கை நீங்கள் உடனே நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக விஏஓ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விஓ விஓ தொடர்ந்து இந்த அம்பலப்படுத்தி நேரடியாக வந்து இந்த கலவை மேற்கொண்ட அடிப்படையில் தற்போது சிறைபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இன்று காலையிலே உங்களுடைய தொலைக்காட்சியின் நியூஸ் செவன் சேனல் மூலியமாக இப்படி ஒரு வரம்பு மீறி தவறான முறையில் மண் அள்ளப்படுகிற என்கிற செய்தி கிடைத்த உடனே மாவட்ட நிர்வாகத்தின் மூலியமாக அதிகாரிகளுக்கும் தகவல் கொடுத்து உரிய முறையிலே இந்த நடவடிக்கை கையாண்ட முறையும் மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியும் நிர்வாகமும் முறையான முறையிலே இத்தகைய முறையற்ற முறையில் நடைபெறக்கூடிய சம்பவங்களை தடுத்து நிறுத்தி என்பது ஒட்டுமொத்தமாக விவசாயிகள் பொதுமக்கள் முறையில் வரவேற்கப்படுகிறது. அதே போல விவசாயிகள் அனைவரும் அள்ளுவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் விரும்புகிறார்கள். அதிலே பாரபட்சமற்ற முறையில் இருக்க வேண்டும். ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு இன்னொருக்கு வெண்ணையும் வைக்காமல் விவசாயிகள் முழுவதும் தன்னுடைய நிலங்களில் வண்டல் மண் எடுத்துக்கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். அது வந்து விவசாயிகளுடைய கிழங்கு கிணறுகள், பால்பட்ட கிணறுகள் மூடுவதற்கும் வாய்ப்பாக இது பயன்படுத்தப்பட வேண்டும். விவசாயிகள் செல்லக்கூடிய வழிகளுக்கும் இது பயன்படுத்தப்பட வேண்டும். ஒன்றே ஒன்று, குறிப்பாக நீண்ட காலமாக நூறாண்டு காலமாக வளர்க்கப்பட்ட இந்த கருவேல மரங்கள், அசைக்க முடியாத இயற்கை மரங்களெல்லாம் சுரண்டுகிற போது இந்த மரங்களுக்கு சேதாரம் ஏற்பட்டக்கூடாது. மரங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும், இயற்கை வளங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கருவேல மரங்களை வைப்பதற்கு எவ்வளவு கடுமையான பாடுபட்டிருப்பார்கள் அவர்கள். இந்த வெட்டி இந்த மரம் சாய்க்கப்படுகிற போது வைத்தவர்கள் மனம் குமரும். அந்த குமரலும் கணக்கெடுத்து கொண்டு ஒருபோதும் மரங்கள் வெட்டவிடக்கூடாது, விதிமுறைகள் மீறி அள்ளக்கூடாது என்பதுதான் விவசாயிகள் எதிர்பார்ப்பு. இந்த விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு இப்பொழுது உடனடி.
மோகன், தற்போது இவர்கள் குறிப்பிட்டது போல இது இது போன்ற முறையாக முறைகேடாக விதிகளை முறை செயல்பட்ட இனிமேல் வந்து எந்த ஏஜென்ட்டுகளும் இது போன்ற குளங்களில் வந்து ஆக்கிரமித்து விதிகள் முறைகளை மீறி செயல்படக்கூடாது. அது விவசாயிகளுக்கு அனைத்து குளங்களையும் விவசாயிகளுக்கு முறையாக அனுமதி பெற்று அனை அனைவருக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் மண் அள்ளுவதற்கான நடவடிக்கை மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்பது இவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. மோகன்.
நன்றி பிரசாந்த். குறிப்பாக முறைகேடாக வண்டல் மண் எடுக்கும் ஏஜென்ட்டுகள் குறித்தும் அது தொடர்பான அதிகாரிகளின் நடவடிக்கை குறித்தும் விவசாயிகளின் கோரிக்கைகளும் அவர்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்காக நன்றி பிரசாந்த்.